Example 11.38. அதுக்கு முன்னாடி integration of rational algebraic functions அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Given it is in the form of a square minus x square கொடுத்துருந்தா அது சப்ஸ்டியூஷன் என்ன செய்யணும்? எக்ஸுக்கு பதில் ஏ சைன் தீட்டா அப்படின்னு போடணும். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னா எக்ஸுக்கு பதில் ஏ டேன் தீட்டா அப்படின்னு நம்ம போடுறோம். X square minus a square அப்படின்னா எக்ஸுக்கு பதில் ஏ சீக்கன் தீட்டா அப்படின்றத போடணும். புரியுதுங்களா? இந்த ப்ளஸ் வந்ததுன்னா நம்மளுக்கு ஏ சைன் தீட்டா அப்படின்றத நம்ம போடுறோம். இதே இங்கே ப்ளஸ் வந்திருந்ததுன்னா எக்ஸுக்கு பதில் டேன் தீட்டான்னு போடுறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஃப்ரண்ட்டில் வந்து மைனஸ் ஏ ஸ்கொயர் பின்னாடி வந்திருந்ததுன்னா எக்ஸுக்கு பதில் நம்ம என்ன போடுறோம்? ஏ சீக்கன் தீட்டா அப்படின்னு போடுறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ example 11.38, evaluate the following integrals. First one, integration 1 by x minus 2 the whole square plus 1 into dx. Second one, integration x square by x square plus 5 into dx. Third one, integration 1 by root of 1 plus 4x square into dx. The fourth one, integration 1 by root of 4x square minus 25 into dx அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா integration 1 by x minus 2 the whole square plus 1 into dx அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? பை சப்ஸ்டியூஷன் மெத்தடில் தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ கீழே கொடுத்துருக்கிற அந்த எக்ஸ் மைனஸ் 2வை நம்ம t அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்போ t equal to x minus 2. அப்போ differentiation of t with respect to the dx equal to அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா இந்த மைனஸ் 2ன்றது வந்து கான்ஸ்டன்ட், அது போயிடும். நம்மளுக்கு எக்ஸ் இருக்கிறதுக்கு தான் நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் பண்ண முடியும் இல்லைங்களா? அப்போது 1 into n into x to the power of n minus 1. எக்ஸோட பவர் என்னவா இருக்கும் நம்ம நினச்சிக்கணும், 1 இல்லைன்னா 1 தான் இல்லைங்களா? அப்போ என்னுக்கு பதில் 1 இருக்கிற மாதிரி நினச்சோம்னா 1 into x to the power of 1 minus 1. அப்போ ப்ளஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா x to the power of 0. அப்போ 1 into 0 நம்மளுக்கு என்ன ஆகிடும்? A to the power of 0 1 தானே வரும். அப்போ 1 into 1 1. அப்போது இந்த டிஎக்ஸோட நம்ம என்ன செய்கிறோம்? இது நம்மளுக்கு வேண்டியது டிடி தான் வேணும். இந்த டிஎக்ஸை தூக்கி நம்ம என்ன செஞ்சிடறோம்? ரைட்டில் கொண்டு போயிடும். அப்போ dt equal to 1 dx அப்படின்னு வரும். So nothing but dt equal to dx அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தா dy by dx equal to x to the power of n is equal to n into x to the power of n minus 1. அந்த ஃபார்முலா தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணி போட்டிருக்கோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது இப்போ இந்த ஃபார்மேட்டில் நம்ம சம்மை கொண்டு வந்துட்டோம். இன்டெகிரேஷன் ஆஃப் 1 பை இது வந்து என்னவா எக்ஸ் மைனஸ் 2 என்னவா எடுத்திருந்தோம்? சப்ஸ்டியூஷனில் டீன்னு எடுத்துருந்தோம். அப்போ டி ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே என்னது 1 ஸ்கொயர், ஒன்னோட ஸ்கொயர் ஒன்றும் போடலனாலும் அது 1 ஸ்கொயர் மாரி தான் நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா உடனே நம்ம ஃபார்முலாவில் பார்க்குறோம் என்னது? Integration of dx by x square plus a square அப்படின்னு நம்மளுக்கு ஃபார்மேட்டு கிடைக்குது. அது ஈக்குவல் டு எப்படி வருது? 1 by a tan inverse X by a plus c அப்படின்ற அந்த ஃபார்மேட்டில் இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம இதுக்கு தகுந்த மாரி இந்த ஃபார்மேட்டை நம்ம மாற்றி எடுக்கிறோம். 1க்கு பதில் நம்ம 1 போட்டுக்கிறோம். ஏக்கு பதிலாக அந்த இடத்துல என்ன இருக்குது? ஃபார்முலாவில் பொறுத்த வரைக்கும் 1 இருக்குது, அதனால் 1 போட்டுக்கிறோம். Tan இன்வர்ஸுக்கு tan inverse போட்டுடுறோம். புரியுதுங்களா? எக்ஸுக்கு பதிலாக அந்த இடத்துல என்ன இருக்குது? டி இருக்குது, அதனால் டி போட்டுக்கிறோம். பை ஏக்கு பதிலாக அங்கே என்ன இருக்குது? 1 இருக்குது, 1 போட்டுக்கிறோம். ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுதுங்களா? இப்போ 1 by 1 is 1, ஒன்றுமே இல்லை போயிடுது. அப்போ 1 into tan inverse tan inverse t by 1 is nothing but t plus c. அப்போ சப்ஸ்டியூட் டிக்கு பதிலாக நம்ம என்ன வேல்யூ எடுத்திருக்கோம்? X minus 2ன்றது எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அதனால அந்த வேல்யூவே தூக்கி நம்ம அங்கே சப்ஸ்டியூஷன் போட்டுக்கிறோம். இப்போ tan inverse x minus 2 plus c அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யும்? ஃபார்முலா கொஞ்சம் ஈஸியாக வரும், வேறு ஒன்றும் கிடையாது. அது எப்படி வந்தது அப்படின்றது இங்கே டிஸ்கிரிப்ஷன் ஃபார்மில் இங்கே கொடுத்துருக்கேன், பார்க்குறதுக்கு உங்களுக்கு புரியறதுக்கு. எக்ஸுக்கு பதில் டி ஸ்கொயர் எடுத்துக்கிறோம், ப்ளஸ் இங்கே 1 ஸ்கொயர் எடுத்துருக்கோம், இன்டூ டிடி 1 பை ஏக்கு பதில் தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? 1. இப்போ 1 tan inverse எக்ஸுக்கு பதில் 1, சரி எக்ஸுக்கு பதில் நமக்கு டி எடுத்துகிட்டு இருக்கோம், ஏக்கு பதில் 1 எடுத்துகிட்டு இருக்கோம், ப்ளஸ் சி அப்படின்னு போட்டால் 1 by 1 is nothing but 1 தான். அப்போ tan inverse t by 1 is nothing but t. இப்போ tan inverse t plus c அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நம்ம போட்டுட்டு தான் இங்கே எடுத்து சப்ஸ்டியூஷன் பண்ணி ஃபைனலாக நம்ம என்ன எடுத்திருக்கோம்? First sum integration of 1 by நம்மளுக்கு என்ன எடுக்கிறோம்? அங்கே என்ன இருக்குது? X minus 2 the whole square plus 1 into dx is equal to tan inverse x minus 2 plus c அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா? அதை எடுத்து எழுதிடுறோம். Second one integration x square by x square plus 5 into dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு ஃபார்மேட்டு கொடுத்து வந்துடணும். Integration by x square. இப்போ இதுமாரி இடத்துல வந்து நம்ம என்ன செய்யணும்? மேலே வந்து +5 -5 ஆட் பண்ணணும். இங்கே வந்து டினாமினேட்டில் இங்கே கான்ஸ்டன்ட்டில் என்ன வேல்யூ வந்திருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு தகுந்த மாரி நம்ம மாற்றி எடுத்து +5 -5 அப்படின்னு போட்டுக்கிறோம், இன்டூ டிஎக்ஸை போட்டுக்கிறோம். அடுத்தது என்னது? X square plus 5 by x square plus 5 அப்படின்ற ஒரு செட்டாக எடுத்து எழுதுகிறோம். மைனஸ் அடுத்து 5 by x square plus 5 அப்படின்ற ஒரு செட்டை எடுத்து இன்டூ டிஎக்ஸ் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ அடுத்தது என்ன செய்கிறோம்? இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5ஐயும் இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5ஐயும் நம்ம கேன்சல் பண்ணிட்டா 1 by 1 is nothing but 1 வருது. அப்போ integration 1 minus 5 by x square plus 5 இல்லைங்களா? அதை எடுத்து எழுதிட்டு இன்டூ டிஎக்ஸ் அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்தது என்ன செய்கிறோம்? இதை ஒரு வாட்டி இன்டெகிரேஷன் இன்டூ டிஎக்ஸோட 1, அப்போ இன்டெகிரேஷன் 1 இன்டூ டிஎக்ஸ் ஆகும். மைனஸை போட்டுக்கிறோம். Integration 5 by x square plus 5 ஓகேங்களா? இன்டூ dx அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம் ஸ்ப்ளிட் பண்ணி. அப்போது இன்டெகிரேஷன் ஆஃப் dx வந்து நம்ம ஆல்ரெடி தெரியும் x plus c. அப்போ இன்டெகிரேஷன் இது பண்ணோம்னா இதுக்கு x வந்துடுச்சு. இன்டெகிரேஷன் சைனும் dxும் வராது, அது டிஃப்ரென்ஷியேஷன் சரி நம்ம இன்டெகிரேஷன் பண்ணது என்ன வந்துடும், x வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சிட்டோம். இப்போ மைனஸை போட்டுக்கிறோம். அடுத்து என்ன செய்கிறோம், அந்த கான்ஸ்டன்ட் 5 இருக்குது பார்த்தீங்களா, இது எப்பயுமே கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால இது ஃப்ரண்ட்டில் வந்துடும் இன்டெகிரேஷனுக்கு முன்னாடி. அப்போ அது கொண்டு வந்து போட்டுட்டு 5ன்றதை நம்ம இங்கே போட்டுடுறோம். இன்டெகிரேஷன் போட்டுட்டு 1 by x square plus என்ன செய்கிறோம், 5 தான் இருக்குது. அதை நம்ம என்ன செய்கிறோம், ஃபார்மில் கொண்டு வரோம். எப்படின்னா 5ஐ வந்து எப்படி பிரிக்கலாம், √5 into √5 இல்லைங்களா? அது √25 வந்தால் 5 தான் வரும். அப்போ நம்ம இதை எப்படி பிரிக்கலாம், √5 the whole square அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா நம்ம. அதனால் இதை வந்து √5 the whole square அப்படின்ட்டு நம்ம எழுதிக்கிறோம். எதை, 5. புரியுது இல்லைங்களா? அப்போ √5 the whole square into dx. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அப்போ நம்மளுக்கு என்னது ஏ ஸ்கொயர் அப்படின்ற ஃபார்மேட் ஞாபகம் வரணும். அப்போ 1 by x square plus a square equal to 1 by a tan inverse x by a plus c அப்படின்ற ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை எடுத்து நம்ம இப்போ சப்ஸ்டியூஷன் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? நம்ம சம் ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸுக்கு வந்து நம்ம எக்ஸ் அப்படியே போட்டுக்கிறோம். இந்த 5க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், √5 into √5 அப்படின்னு எழுதிக்கிறோம். இன்டூ இங்கே இந்த ஃபார்மேட்டு எது, 1 by x square plus √5 இந்த ஃபார்முலா இருக்குது பார்த்தீங்களா. 1க்கு 1 அப்படியே போட்டுக்கிறோம். ஏக்கு பதில் அந்த இடத்துல என்ன இருக்குது, ஏக்கு பதில் அந்த இடத்துல 5 இருக்குது இல்லைங்களா ஃபார்முலாவில். அப்போ √5ன்னு போட்டுக்கிறோம். டேனுக்கு டேன் இன்வெர்ஸ் போட்டுக்கிறோம். எக்ஸுக்கு பதில் எக்ஸ் போட்டுக்கிறோம். ஏக்கு பதில் அந்த இடத்துல √5ன்றதை போட்டுக்கிறோம் இல்லைங்களா. எக்ஸுக்கு பதில் நம்ம எக்ஸை போட்டுக்கிறோம். இங்கே ஏக்கு பதில் நமக்கு என்ன √5 வந்திருக்கு, ப்ளஸ் சி அப்படின்னு போட்டுக்கிறோம். இந்த √5க்கும் இந்த √5க்கும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போது எக்ஸ் மைனஸ் வெறும் √5 ஒண்டி தான் இருக்கும். அப்புறம் tan inverse இருக்கும், அதை தூக்கி போட்டுக்கிறோம். X by √5 plus c அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இதுதான் நம்மளுடைய சம்மோட ஆன்சர். புரியுது இல்லைங்களா? அப்படி நீங்கள் அழகாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக போய்டும். அந்த ஃபார்மேட் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்குது, இது எல்லாமே பை ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியாக வரும். 4-5 வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள், புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். இப்போ தேர்ட் ஒன் பார்க்க போகிறோம். Integration of 1 by root of 1 plus 4x square into dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், கீழே கொடுத்துருக்கிறத 1 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஃபார்முலா போடும்போது தான் நம்மளுக்கு ஃபார்முலா சப்ஸ்டியூஷனுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதனால அந்தமாரி ஃபார்மேட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த 4x ஸ்கொயரை 4 into x ஸ்கொயர்னு எடுக்கலாம். அந்த 4ஐ வந்து 2 ஸ்கொயர் இன்டூ எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்தோம்னா அப்புறம் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது காமனாக என்ன செய்யலாம், ஸ்கொயர் ரூட்டுக்கு வெளில போட்டு 2xன்னு போட்டுக்கலாம். அப்போ 4x ஸ்கொயரை 2x the whole square அப்படி நம்ம எழுதலாம் இல்லைங்களா? அதேமாரி இங்கே இருக்கக்கூடிய அந்த 4x ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதுகிறோம், இந்த ஃபார்மேட்டில் கொண்டு வந்து 2x square அப்படின்னு நம்ம எழுதிடுறோம் இன்டூ dx. அதாவது integration of 1 by root of 1 square plus 2x square into dx அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். இப்போ இப்படி எழுதுனதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தெரியும்? ஃபார்முலாவை நம்ம கொண்டு வரணும். Integration of 1 into dx dx equal to root of, இதை வந்து நம்ம என்னவா எடுத்துக்கலாம்? இந்த 2xஐ வந்து நம்ம பை சப்ஸ்டியூஷன் மெத்தடில் t அப்படின்னு நம்ம அப்ளை பண்ணுறோம். புரியுதுங்களா? அப்போது இங்கே டீன்னு போடும்போது அது t square ஆகிடும், ப்ளஸ் 1 ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துடும். அப்போ root of t square plus 1 square அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம் இல்லைங்களா? இப்போ பை சப்ஸ்டியூஷன் மெத்தடில் t equal to 2x அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அப்போது differentiation of a t with respect to that x equal to 2 2 common அப்படியே போட்டுக்கிறோம். இங்கே எக்ஸோட பவர் என்னது? 1. இப்போ 1 into x power of 1 minus 1. இந்த 1 1 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0 இல்லைங்களா? Anything to the power of 0 equal to 1. அப்போ x to the power of 0க்கு பதிலாக நம்மளுக்கு 1 வரும் இல்லைங்களா? அப்போ 2 இன்ட்டு 1, இந்த 2 தான் இங்கே இருக்குது, இங்கே இது 1. அப்போ 2 இன்ட்டு 1 நம்மளுக்கு என்ன ஆகிடும்? 2 ஆகிடும். இந்த டிஎக்ஸை தூக்கி அந்த பக்கம் மேலே கொண்டு போகிறோம். அப்போ நம்மளுக்கு என்னது? dt equal to 2x. அந்த 2 தான் எக்ஸுக்கு தான் நமக்கு 0 ஆயிடுச்சு இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு இங்கே 2 இன்ட்டு dx இருக்கும். அப்போ 2 dx. ஆனால் நம்மளுக்கு தேவையானது என்னது? dx ஒண்டி தான் நம்மளுக்கு தேவை. இல்லை dx இந்த பக்கம் அப்படியே இங்கே வச்சுக்கோங்க. இந்த 2வை வந்து இங்கே கீழே கொண்டு போயிடுங்க. அப்போ dt by 2 equal to dx. புரியுதுங்களா? இதை தான் நம்ம என்ன செய்கிறோம்? இன்டகிரேஷன். இந்த இடத்துல dxக்கு பதில் நம்ம என்னவா எடுத்து எழுதலாம்? dt by 2 அப்படின்னு நம்ம எடுத்து எழுதலாம் இல்லைங்களா? சப்ஸ்டியூஷன் பண்ணலாம் இல்லையா? பை கீழே என்ன கொடுத்துருக்காங்க? t square plus 1 அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இங்கே root of t square plus 1 அப்படி தானே இங்கே இருக்குது. t square plus 1 ஸ்கொயரை நம்ம என்ன சார் t square plus 1 ஸ்கொயரை 1ன்னு போட்டுக்கலாம் இல்லைங்களா? போட்டுட்டு இந்த dt by 2, அதாவது இந்த dt by 2வை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம்? 1 by 2 into dt அப்படின்னு நம்ம எடுக்கலாம் இல்லைங்களா? ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்தோம்னா, அப்படி எடுக்கும்போது இந்த 1 by 2 into dt இங்கே வருது. இந்த 1 by 2 கான்ஸ்டண்ட்டாக இருக்குது, அது வெளியில் வந்துடுது. இன்டெகிரேஷன் ஆஃப் நம்ம என்ன செய்கிறோம்? dt by root of t square plus 1 அப்படின்னு நம்ம போடுறோம். அப்படி போட்ட உடனே நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும்? நம்மளுக்கு ஃபார்முலா ஞாபகத்துக்கு வரணும். என்ன ஃபார்முலா ஞாபகத்துக்கு வருது? லாக் ஃபார்முலா இல்லைங்களா? 1 by 2 log modulus of t plus root of t square plus 1 plus c அப்படின்ற ஃபார்முலா ஞாபகத்துக்கு வருது இல்லைங்களா? இப்போ இந்த ஃபார்முலாவை தான் நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ நம்ம சம்மில் சப்ஸ்டியூஷன் பண்ண போகிறோம். புரியுதுங்களா? இப்போ 1 by 2க்கு as it is 1 by 2 போட்டுடுறோம், லாகுக்கு லாகை போட்டுடுறோம், மாடலஸுக்கு மாடலஸ் போட்டுட்டு டீக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம என்ன சப்ஸ்டியூஷன் பண்ணோம்? டீக்கு பதில் இங்கே t equal to 2xன்னு தானே எடுத்திருக்கோம். அந்த டீக்கு பதில் இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம்? 2xன்ற வேல்யூவை சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம். புரியுதுங்களா? 2x போட்டாச்சு, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டாச்சு, ரூட் ஆஃப் டீக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? 2xன்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ 2x square plus 1 modulus close பண்ணிட்டு ப்ளஸ் சி அப்படின்னு போடுறோம். அப்போ ஃபைனலாக நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 1 by 2 log modulus of 2x plus root of 4x square. ஏன்னா 2 2 சார் நம்மளுக்கு என்ன ஆகிடும்? ஸ்ப்ளிட் பண்ணி 4ன்னு இருக்கணும். அப்புறம் எக்ஸ் ஸ்கொயரை போட்டுக்கணும், ப்ளஸ் 1 மாடுலஸ் க்ளோஸ் பண்ணி ப்ளஸ் சி அப்படின்னு போட்டுடுறோம். இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு என்ன வருது? Integration of 1 by root of 1 plus 4x square into டிஎக்ஸுக்கு 1 by 2 log modulus போட்டுக்கிட்டு நம்ம 2x plus root of 4x square plus 1 mod close பண்ணிவிட்டு ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? Fourth one, integration of 1 by root of 4x square plus 25 into dx அப்படின்ட்டு இருக்குது. அதை நம்ம இன்டெகிரேஷன் ஆஃப் 1 by இந்த 4x ஸ்கொயரை தான் நம்ம எப்படி எழுதுகிறோம்? 4 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் எழுதுகிறோம். 4 பதில் 2 ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயரு. அப்போ 2 இன்ட்டு எக்ஸை காமனாக போட்டுட்டு இந்த எக்ஸ் ஸ்கொயர் காமனாக போட்டு 2 எக்ஸையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி போட்டுக்கிறோம். அப்போ 4x square equal to 2x square நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போ 4x ஸ்கொயருக்கு பதில் root of 2x square minus 25 வந்து 5 ஸ்கொயர் அப்படின்னு போட்டுக்கலாம் இன்டூ டிஎக்ஸ். புரியுது இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இங்கே சப்ஸ்டியூஷன் ரிலேஷனை நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அந்த 2 எக்ஸுக்கு பதில் டீன்னு எடுக்கிறோம். பை சப்ஸ்டியூஷன் மெத்தடில் t equal to 2x. அப்போ differentiation of dt by dx with respect to the x அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ பார்க்கும்போது 2க்கு என்ன செய்கிறோம்? 2வை போட்டுக்கிறோம். இன்டூ எக்ஸுக்கு பதில் பவர் 1 வருது. அப்போ 1 into x to power of 1 minus 1 plus into minus cancel பண்ணினா x to the power of 0 வரும். X to the power of anything 0 equal to என்னது? 1. அப்போ 1 இன்ட்டு 1 1. அப்போ 2 இன்ட்டு 1 2 இல்லைங்களா? அந்த 2வை தூக்கி போட்டுக்கிறோம். இந்த டிஎக்ஸ் நம்மளுக்கு வேண்டியது டிடி ஒண்டி தான் வேணும். அந்த டிஎக்ஸை மல்டிப்ளிகேஷன் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போனோம்னா dt equal to 2 into dx அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? நம்மளுக்கு தேவையானது டிஎக்ஸ் ஒண்டி தான் தேவை. அந்த 2வை வந்து நம்ம கீழே கொண்டு வந்துடும். அப்போ dt by 2 equal to dx அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? இதை தான் நம்ம எடுத்து என்ன செய்கிறோம்? 1 இன்ட்டு டிஎக்ஸுக்கு பதிலாக என்ன வருது? டிஎக்ஸ். டிஎக்ஸ் பதில் டிடி பை 2 அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம் இல்லைங்களா? பை போட்டுட்டோம். ரூட் ஆஃப் இந்த 2x பதிலாக டி, அப்போ t square minus 5 square அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம் இல்லைங்களா? இங்கே root of minus 5 square தானே வருது இங்கே. அப்போது மைனஸ் 5 ஸ்கொயர் போட்டுக்கிறோம். இப்போ இதை எப்படி இம்ப்ளைஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா இந்த 1 by 2 into dt அப்படின்னு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்போ அந்த 1 by 2 constant ஃப்ரண்ட்டில் வந்துடும் இல்லைங்களா? அப்போது இங்கே கீழே dt மட்டும், dt by root of t square minus 5 square. அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? இந்த dt இங்கே வந்துச்சுன்னா 1 by x square plus a square அப்படின்ற ஃபார்முலா இல்லைங்களா? Into dx equal to log modulus of x plus root of x square minus a square modulus close பண்ணி ப்ளஸ் சி அப்படின்ற ஃபார்மேட்டு. அதே ஃபார்மேட்டில் தான் இங்கே பாருங்கள். இங்கே வந்து நம்மளுக்கு என்னது? எக்ஸுக்கு பதில் டி ஸ்கொயர் இருக்குது, ஏக்கு பதில் 5ன்றது நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ஈக்குவல் டு அந்த கான்ஸ்டன்ட் 1 by 2 தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு Log as it is அப்படியே லாக் போட்டுக்கிறோம். மாடுலஸ் க்ளோஸ் பண்ணுறோம். எக்ஸுக்கு பதிலாக அந்த இடத்துல டீன்னு நம்மளுக்கு இருக்குது, அதனால் டி போட்டுக்கிறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோம். ரூட் ஆஃப் எக்ஸுக்கு பதில் இந்த இடத்துல அங்கே டி இருக்குது, அப்போ டி ஸ்கொயர் போட்டுக்கிறோம். மைனஸ் ஏக்கு பதில் அங்கே 5 இருக்குது, 5 ஸ்கொயர் போட்டுறோம். மாடுலஸ் க்ளோஸ் பண்ணி ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? போட்டாச்சு. அப்போ சப்ஸ்டியூட் டீக்கு பதில் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? 2x எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ 1/2 log 2x plus இந்த டீக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? 2x square plus 5 square plus c அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது 1/2 log 2x plus 2x square 5 5 sir எவ்வளவு? மைனஸ் 25 ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். புரியுது இல்லைங்களா? இந்த 2க்கு பதிலாக தான் நம்ம எக்ஸ் ஸ்கொயரை போடுறோம். அப்போ 2x square வருது. இப்படி வச்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம்? 2x square minus 25, அதாவது இது வந்து என்னது? X square minus a square அந்த ஃபார்மேட்டை கொண்டு வந்து ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம முடிச்சிடும். அப்போ 1/2 log modulus of 2x plus root of 2x square minus 25 plus c அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.